நம்ம சேனலை பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கிறவங்க கங்கை ஹெர்பல் கிச்சனை சர்ச் பண்ணிட்டு like, share, comment and subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, so that you get notified.
Hi viewers, வணக்கம். Welcome to Gangai herbal kitchen. இன்றைக்கி கங்கை ஹெர்பல் கிச்சனில் சூப்பரான அருமையான டிஃபன் தாங்க. எல்லா வயதினரும் ஃபாலோ பண்ணக்கூடியது தான். ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் இல்லாத சாப்பாடு. ஆனால் இது கூட காய்கறி இருந்தால் நல்லாயிருக்கும். நான் காய்கறி வாங்க போகல, இன்றைக்கி தான் போகணும். பாருங்கள், கோதுமை கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை சூப்பராக வருதுங்க. பிகினர்ஸ் வந்து கொழுக்கட்டை பண்ண வரலன்றவங்க கோதுமையில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வருது. ஒரு டம்ளர் கோதுமை மாவு, ஒரு டம்ளர் பச்சரிசி, நம்ம இடியாப்பம் மாவு இருக்கு இல்லையா அது, இல்லைனா அரை டம்ளர் முக்கால் டம்ளர் உங்களுடைய ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு டம்ளர் கோதுமை மாவுனா அரை டம்ளர் அந்த இடியாப்பம் இடியாப்பம் மாவு இல்லை கொழுக்கட்டை மாவு வச்சுருப்போம் இல்லையா, பச்சரிசி அலம்பி வச்சுட்டு அந்த மாவு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இடியாப்பத்துக்கு கலந்து வைக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சிங்கன்னா அருமையாக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஆரம்பிக்கிறோம் அப்படின்னும் போது அரிசி மாவில் பண்ணுறதை விட கோதுமை மாவில் பண்ணுறது எனக்கு என்னமோ ஈஸியாக தெரிகிற மாதிரி தெரிஞ்சுது. அதுக்காக தான் உங்களுக்கு நான் பதிவிடுறேன். கோதுமை இடியாப்பம் அருமையாக இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வறுக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு கொதிக்கிற தண்ணி விடுறீங்களோ அதை பொறுத்து இருக்குது. நல்லா செவக்க வறுக்கணும். வறுத்துட்டு அந்த உப்பு வந்து தம்ம டம்ளரில் போட்டு வச்சுக்கோங்க. கொதிக்கிற தண்ணியை ஊற்றிக்கோங்க. அதாவது ரெண்டு டம்ளர், ஒரு டம்ளர் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி தேவைப்படுது. பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. உப்பு வந்து அந்த தண்ணியிலே போட்டு ஸ்பூனால் கலக்கிட்டு கலந்துக்கோங்க. நான் வீடியோலையும் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இது தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். நீர் மோர், சிறுதானியத்தில் உப்புமா. கொழுக்கட்டை சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்களேன். கோதுமையிலையும் அந்த கொழுக்கட்டை மாவுலேயும் பாதி பாதி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது. மீதி கொழுக்கட்டை இங்கே வெந்துக்கிட்டு இருக்குது. ஆரம்பத்தில் பண்ணோன்றவங்க அரிசி மாவோட கோதுமை மாவோட ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக வருது. இதோட கூட ட்ரை ஃப்ரூட் ஜூஸ். இந்த தண்ணியை நம்ம எந்த தண்ணியை அலம்பிட்டு ஊற வைக்கிறோமோ அந்த தண்ணியை ஊற்றி ட்ரை ஃப்ரூட்ஸ் ஜூஸை அடிச்சுக்கோங்க. அதை அடிச்சுட்டு புளிக்கிற மாதிரி வைக்கக்கூடாது, அப்படியே அரைச்சோமா டக்குன்னு ஊற்றி குடிச்சிடணும். அதனால தான் எல்லாமே ரெடியாக போட்டு வச்சுருக்கேன். ஃப்ரெஷ் அத்திப்பழம் உள்ளே போட்டு வச்சுருக்கேன், நாலு அத்திப்பழம் போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஜங்கை அவாய்ட் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை மாதிரி ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு உங்கள் பதிவை சொல்லுங்கள். நன்றி.